தீபாவளி முன்னிட்டு இவங்க தான் வந்து பிரெஞ்சு நாட்டில் தீபாவளிக்கு வந்து கலந்துங்கன்னு சாப்பாடு டீ கடை வைக்க போகிறாங்க. இருந்தாங்க. அவர் ஓனர் வரல, அதுக்கு பதில் அவரோட மேனேஜர் இருக்கிறாரு.
மேனேஜர் தான்.
இருந்தாங்க. நீங்கள் ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லிவிடுங்க. இந்த கடை எப்போ திறந்தீங்க?
தீபாவளிக்கு நான்
Just 4 month before open.
Okay, very good. இந்த பல French.
This shop main branch வந்து பார்த்தீங்கன்னா 1992, in 32 years old, Rangapillai street.
Okay.
பிரான்ஸுக்கு வந்து அவருக்கு கடை வைக்க போகிறேன்.
பிரெஞ்சு நாட்டில் வந்து கடை, அதாவது இந்த கடை வந்து 1947 வந்து 1947 mon père il a ouvert un magasin ici.
இதுலேருந்து எங்கள் தகப்பனார் வந்து இங்கே பல விதமான கடைகள் வச்சுருந்தார்.
அண்ணா, ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டு நிமிஷம்.
அதில் வந்து பிறகு ஒருத்தர் ஒருத்தராக கை மாறி இப்போ எங்கள் தங்கச்சி பேரில் இருக்கிற இடம் இதை வாடகைக்கு விட்டுருக்குறாங்க. இந்த கடை நல்லா நடக்குது. தீபாவளிக்கு அவங்க வந்து பாரிஸில் தீபாவளி ஃபங்க்ஷனுக்கு வந்து அவங்க தான் கடை வைக்க போகிறாங்க.
எல்லாம் வந்து கலந்துங்க, தயவு செய்து. வணக்கம்.
நீங்கள் எனக்கு
விஜயா காபி பார் j'invite. Deepavali முன்னிட்டு இவங்க தான் வந்து பிரெஞ்சு நாட்டில் தீபாவளிக்கு வந்து கலந்துங்கன்னு சாப்பாடு டீ கடை வைக்க போகிறாங்க. இருந்தாங்க. அவர் ஓனர் வரல, அதுக்கு பதில் அவரோட மேனேஜர் இருக்கிறாரு.
மேனேஜர் தான்.
இருந்தாங்க. நீங்கள் ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லிவிடுங்க. இந்த கடை எப்போ திறந்தீங்க?
தீபாவளிக்கு நான்
Just 4 month before open.
Okay, very good. இந்த பல French.
This shop main branch வந்து பார்த்தீங்கன்னா 1992, in 32 years old, Rangapillai street.
Okay.
பிரான்ஸுக்கு வந்து அவருக்கு கடை வைக்க போகிறேன்.
பிரெஞ்சு நாட்டில் வந்து கடை, அதாவது இந்த கடை வந்து 1947 வந்து 1947 mon père il a ouvert un magasin ici.
இதுலேருந்து எங்கள் தகப்பனார் வந்து இங்கே பல விதமான கடைகள் வச்சுருந்தார்.
அண்ணா, ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டு நிமிஷம்.
அதில் வந்து பிறகு ஒருத்தர் ஒருத்தராக கை மாறி இப்போ எங்கள் தங்கச்சி பேரில் இருக்கிற இடம் இதை வாடகைக்கு விட்டுருக்குறாங்க. இந்த கடை நல்லா நடக்குது. தீபாவளிக்கு அவங்க வந்து பாரிஸில் தீபாவளி ஃபங்க்ஷனுக்கு வந்து அவங்க தான் கடை வைக்க போகிறாங்க.
எல்லாம் வந்து கலந்துங்க, தயவு செய்து. வணக்கம்.
நீங்கள் எனக்கு.
விஜயா காபி பார் j'invite.